குழுவில் உள்ள அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய கிளாஸ் வந்து என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாவங்கள் அப்படின்ற அந்த கிளாஸ்னுடைய தொடர்ச்சி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக ஒருவருடைய தொழில், அந்த தொழிலை தேர்வு செய்யும் விதம், கெரியர் அப்படின்றது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த தொழில் அல்லது உத்தியோகம் அல்லது அந்த துறையை வந்து தேர்வு செய்கிறது, அதன் மூலியமாக அந்த தொழிலே பரிகாரமாக எவ்வாறு மாற்றிக்கொள்வது, நம்ம பிறந்த அந்த பிறப்பினுடைய நோக்கம் அல்லது அந்த பிறப்பின் கர்மாவுக்கு நாம செய்யக்கூடிய தொழிலையே பரிகாரமாக எவ்வாறு மாற்றிக்கொள்வது, அந்த ஆஸ்பெக்ட்ல தான் நாம வந்து இதை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து பரிகாரம் அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுவும் கேட்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் இந்த ஆடியோ, இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். சரி, நம்ம ஏற்கனவே போன தடவை இந்த ஹோட்டல் பிஸ்னஸ், சந்திரனுடைய காரகத்துவம், அது சம்பந்தம், அதுக்கும் 10ஆம் பாவத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதை தொடர்ந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்ன அப்படின்னா, செவ்வாயினுடைய காரகத்துவம், செவ்வாயினுடைய கர்மா. செவ்வாயினுடைய கர்ம பதிவு உங்களுடைய 10ஆம் பாவம் தொழில் அப்படின்ற அந்த ஸ்தானத்தோட எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விதத்துல தான் கனெக்ட் ஆகும். ஒன்னு, ரேவதி என்கின்ற செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்தில் பிறந்த கிரகம் யாரு? சனி. அப்ப சனின்ற கிரகம் எங்க போய் உட்கார்ந்தாலும் அவர் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுப்பார். ரெண்டாவது, நம்ம ஜாதகத்துல 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி, 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி, இந்த 11ஆம் பாவம் 11ஆம் அதிபதி 10ஆம் பாவத்துல போய் உட்கார்றாங்க அப்படின்னாலோ அல்லது வேற எந்த பாவத்துல போய் உட்கார்றாங்க அப்படின்னாலோ அந்த பாவத்துக்கு அவங்க செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுப்பார்கள் அப்படின்றது விதி. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் பாவத்தில் சனி அமர்ந்திருந்தால் அல்லது 10ஆம் பாவத்தில் 11ஆம் அதிபதி அமர்ந்து இருந்தால், 10ஆம் அதிபதி 11ஆம் பாவத்தில் அமர்ந்து இருந்தால், அப்போ என்ன மாதிரியான தொழிலையே பரிகாரமாக நம்ம தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்கு எளிமையான ஒரு ஆப்ஷன் நமக்கு தேவை இல்லையா? எந்த தொழிலை தொட்டா, எந்த துறைக்கு சென்றால், எந்த துறைக்கு நம்மளுடைய உழைப்பை, நம்மளுடைய மூளையை, அறிவு திறனை முதலீடாக போட்டால் அந்த துறையில நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அது எந்த துறை அப்படின்றத பார்க்கலாம். அது அத்தனையும் செவ்வாயினுடைய காரகத்துவ துறையாக இருப்பது பெட்டர்.
உதாரணம், சிவில் இன்ஜினியரிங் வந்து செவ்வாய், கட்டுமான தொழில் அது வந்து செவ்வாய், கன்ஸ்ட்ரக்ஷன் செவ்வாய், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் செவ்வாய், உலோகங்கள் மெட்டல்ஸை பத்தின படிப்பு இருக்கு இல்லையா, மெட்டல் சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் அது வந்து செவ்வாய், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் செவ்வாய், சிவில் இன்ஜினியரிங் செவ்வாய், ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிராஃப்டிங் இருக்கு இல்லையா, அது வந்து செவ்வாய். சிவில் இன்ஜினியரிங் அப்படின்னா வெறும் வீடு கட்டுவது மட்டும் சிவில் இன்ஜினியரிங் கிடையாது. எந்த விதமான ஒரு கட்டுமானமாக இருந்தாலும் அது அத்தனையும் சிவில் இன்ஜினியரிங்க்கு கீழே தான் வரும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க வந்து ஒரு கப்பலுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன், கப்பலுக்கான கட்டுமான பணிக்கான படிப்பை நீங்க படிக்கிறீங்கன்னா அதுவும் கன்ஸ்ட்ரக்ஷன் தான், அதுவும் ஒரு சிவில் இன்ஜினியரிங் தான். ஒரு பிரிட்ஜ் அல்லது ரயில்வே ட்ராக்குக்கான கட்டுமானத்துக்குன்னு ஸ்பெஷலைசேஷனுக்கு நீங்க ஏதாவது படிக்கிறீங்கன்னா அதுவும் சிவில் இன்ஜினியரிங் தான். ஆக அந்த சிவில் இன்ஜினியரிங்க்கு கீழ் உள்ள பிரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த பிரிவுகள்ல எது சம்பந்தப்பட்ட பிரிவுகள்ல வேணும்னாலும் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகலாம். அதுக்கு என்ன ஜாதகத்தை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம்னா அது நமக்கு தெரியும். ஜென்ரலா செவ்வாய் அப்படின்றது கட்டுமானம், செவ்வாய் அப்படின்றது மார்ஷியல் ஆர்ட்ஸ், அது உங்களுக்கு தெரியும். தற்காப்பு கலை அது வந்து செவ்வாய். மிலிட்ரி மற்றும் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் செவ்வாய். ஆனா மிலிட்ரி மற்றும் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம இங்க செவ்வாயினுடைய கர்ம பதிவுக்கு பரிகாரமாக முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுத்து சொல்றது கிடையாது. ஏன் அதை நம்ம எடுத்து சொல்றது கிடையாது அப்படின்னா, ஒரு மனிதன் மிலிட்ரியில அல்லது போலீஸ்ல வந்து போய் ஒரு உத்தியோகத்துல ஜாயின் பண்ணணும் அல்லது அந்த தொழில போய் அவர் வந்து போய் உட்காரணும் அப்படின்னா அதற்கு வெறும் செவ்வாயினுடைய கர்ம பதிவு மட்டும் பத்தாது, ராகுவினுடைய கர்ம பதிவும் வேணும். அரசாங்க உத்தியோகத்திற்குள்ள போய் அமரணும் அப்படின்ற பிராப்தம் அவருடைய ஜாதகத்துல அட்லீஸ்ட் 50% இருக்கணும். அப்படி இருந்தாதான் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ட்ரை கொடுங்கன்னு சொல்ல முடியும். சும்மா நம்ம எல்லாரையும் வந்து அதுக்கு நம்ம சொல்ல முடியாது. அதனால civil engineering, mechanical engineering, architecture இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒருத்தர் கலந்துக்கலாமா அப்படின்னா தாராளமா கலந்துக்கலாம். எது வரைக்கும் கலந்துக்கலாம்னா உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் தாண்டி, ஸ்டேட் லெவல் தாண்டி, நேஷ்னல் லெவல் வரைக்கும் போயிட்டு ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டு அதனுடைய ப்ரிவிலேஜை பயன்படுத்தி முதல்ல ஒரு ஜாப்லேயோ இல்லை அது சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு துறை சார்ந்த ஒரு உத்தியோகத்திலேயோ செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்தராக நீங்கள் போகணுன்னா போய்க்கலாம். ஆக செவ்வாயினுடைய காரகத்துவ திறமை, செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவ தொழில், அதுல எந்த அளவிற்கு இவர்கள் மதிநுட்பத்தை வளர்த்து கொள்கிறார்களோ அந்த துறையில இவர்களுடைய வளர்ச்சியை அடித்துக் கொள்வதற்கு ஆளே கிடையாது.
யாருக்கெல்லாம் இந்த குடுப்பனை இருக்குது அப்படின்னா, முதல்ல செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரங்கள் 4: கார்த்திகை, பூரம், மூலம் மற்றும் ரேவதி. இந்த 4 நட்சத்திரங்களுள் ஏதேனும் ஒரு நட்சத்திரம் ராசி நட்சத்திரம் அல்லது லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் அல்லது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரமாக அமைவது. ஓகே, அப்போ இந்த மாதிரி நட்சத்திர பின்னணியில ஒரு குடும்பத்துல ரிப்பீட்டடா குழந்தைங்க பிறக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துல செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, அதுல யாருக்கு இந்த சிவில் இன்ஜினியரிங் இது சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்தா சூப்பரா வரும், யாருக்கு இது தொழிலே பரிகாரமாக மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கர்ம பதிவு கொண்ட ஜாதகங்கள்ல யார் யாருக்கு முக்கியமா அந்த 11-10 கனெக்ஷன் இருக்குதோ, 11ஆம் அதிபதி 10ஆம் பாவத்தில் அமர்ந்திருப்பது, 10ஆம் அதிபதி 11ஆம் பாவத்தில் அமர்ந்திருப்பது, 10ஆம் அதிபதி கும்பத்தில் அமர்ந்திருப்பது, 10ஆம் வீடே கும்பமாக மாறுவது. ரிஷப லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு 10ஆம் வீடே கும்பம். ஓகே, 10ஆம் அதிபதி கும்பத்தில் அமர்ந்திருப்பது. மூணாவது சாய்ஸ் எடுத்துக்கோங்க. யாரோட ஜாதகத்துல எல்லாம் 10ஆம் அதிபதி இந்த கார்த்திகை, பூரம், மூலம் மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காங்களோ அந்த ஜாதகம். மேற்கொண்டு இன்னொரு காம்பினேஷன், 10ஆம் அதிபதி சனி என்ற கிரகத்தோடு அமர்ந்திருப்பது, பார்வை அல்லது சேர்க்கை பெறுவது. இந்த காம்பினேஷன் உள்ளவர்கள் செவ்வாயினுடைய காரகத்துவ திறமை, அந்த திறமையை எந்த அளவுக்கு நீங்க வளர்த்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு அந்த துறையில உங்களால பிரமாதமாக பயணிக்க முடியும். ஒரு நிபுணர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு, ஒரு லெஜெண்ட்னு சொல்ற அளவுக்கு, அந்த துறை வித்தகர்னு சொல்ற அளவுக்கு அந்த துறையில் உங்களால் நிச்சயமாக பயணிக்க முடியும் அந்த காரகத்துவ திறமையை வளர்த்து கொண்டால். சிலருக்கு தொட்ட உடனே அந்த துறை வந்து கை கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த வித்தை வந்து உங்களுக்கு கை வரும். அது உங்களை என்னைக்குமே கைவிடாது. அதில் உங்களுக்கென்று தனித்துவ அங்கீகாரம், உங்களுக்கென்று ஒரு அடையாளம் உருவாகும் அளவிற்கு அந்த துறையில் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். இது வெறும் வளர்ச்சிக்காக மட்டுமில்லை, ஜெயிக்கிறதுக்கான ரகசியம் மட்டும் கிடையாது. அந்த தொழிலே உங்களுடைய கர்மாவிற்கு பரிகாரமாக மாற்றும் சூட்சமம் இது. இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த விஷயத்தை ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. கிடைக்கக்கூடிய தரவுகளையும் சந்தேகங்களையும் தவறாமல் குழுவில்